அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன காணொலி சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமான காணொலி, நம்மளுடைய பணம், மக்கள் பணம் வந்து எப்படி வந்து வேஸ்டா போயிட்டு இருக்குதுங்கிறது ஒரு ரெண்டு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். நல்லா முழுசா கேட்டுக்காங்க. இது பிடிச்சிருந்தா மக் மற்றவங்களுக்கு நீங்க பகிர்ந்துக்காங்க மறக்காம. எனக்கு தெரிஞ்சுக்கணும், முட்டாள்தனமான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னடா எப்படி பேசுறோம்னு சொல்லி பார்க்காதீங்க. நம்ம வந்து முதலமைச்சர் எலெக்ஷன் வரும்போது இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதா மாதம் சம்பளம் வந்து போயிட்டு இருக்குது. அந்த சம்பளம் போக அவங்க ஒரு பீரியடு ஜெயிச்சு நின்னாவே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் காலம், அதாவது அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்க இறக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து பென்ஷன் வந்து போயிட்டு இருக்குது. இது நிறைய பேர்த்துக்கு கிராமப்புறங்கள்ல வந்து தெரியாம இருக்கு. அது போக எம்பி அவங்களுக்கு வந்து இந்த நாற்பது எம்பி வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இதே மாதிரிதான் போயிட்டு இருக்குது. மக்கள் பணம், அதாவது மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தது. ஏன்னா மக்கள் பணியில ஈடுபடும் போது அவங்க வேற எதையும் வந்து பார்க்க முடியாது, வேற தொழில் செய்ய முடியாதுங்கிறதுனால தான் இது வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஆனா இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா காமராஜருக்கு அடுத்தது ஒவ்வொருத்தரும் அதாவது ஜெயிச்சு வரும்போது ஒன்றும் இல்லாம தான் வருவாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க சுத்தி இருக்கிற இப்ப எம்எல்ஏ ஒரு தொகுதி என்ன வச்சுக்காங்க, எக்ஸாம்பிளுக்கு இங்க சத்தி தொகுதி எடுத்துக்காங்க, ஒரு உதாரணத்தை சொல்றேன். இந்த தொகுதியில் நிக்கிறவங்க இங்க இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கம்பெனில அவங்களுக்கு கார் வாங்கி தர்றாங்க. எந்த எம்எல்ஏ வந்து ஜெயிச்சாலும் கார் வாங்கி தர்றாங்க. அதே போல வர வர வந்து அங்கிருந்து ஒரு கமிஷன் வந்து போயிடும். அவங்க என்னென்ன பண்டு எடுத்து ஒரு ரோடு போடுறதோ ஒரு வீதி போடுறதோ எல்லாத்துலயும் கமிஷன் பேசிக்கு வந்து போயிட்டு இருக்குது. இதுல வந்து பார்த்து பாத்தீங்கன்னா அந்த பீரியடு வந்து ஒரு எம்எல்ஏ வந்து அஞ்சு வருஷம் ஆண்டு நின்னாங்கன்னா அவங்க ஆயுள் காலம் வராட்டி கூட பரவாயில்ல, ஏன்னா நூறு கோடி ரூபா சொத்து கிட்டத்தட்ட வருமானம் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு எதுக்குங்க அந்த பென்ஷன்? அதாவது மக்களுக்கு சேவை செய்யறவனுக்கு தான் அந்த பென்ஷன் போகணும். இப்பதான் யாரும் வந்து அந்த சேவை செய்யறது இல்லையே. எதுல எதுல வந்து நம்ம கமிஷன் வரும், நம்மளுக்கு எதுல வந்து அடிக்கலாங்கிற நோக்கத்துலதான் இதுக்கு வர்றாங்க. இந்த கட்சியில் இருக்கிறவன் இந்த அடுத்த கட்சியை பத்தி கேவலமா பேசுறான். இதே வீழ்ச்சி அடையும் போது அந்த கட்சிக்கு போயிடுவ, தாவி போயிடுவான். அது வந்து இதே கேவலமா பேசுவான். மானம் கெட்ட ஜென்மமா தான் வந்து நடந்துட்டு இருக்குது. யாரும் வந்து சேவை செய்யறதுக்கான யாருமே வந்து இப்ப யாரும் இல்லை. அதனால மக்கள் பணத்தை தயவு செய்து வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிட்டு வந்து இதை ஒரு முடிவு பண்ணாலும் சரி, ஏன்னா மக்கள் பணம் வேஸ்டா போயிட்டு இருக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஜெயிச்ச ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து வர்றாங்க.
அதே வேற எம்பி தொகுதி கிட்டத்தட்ட நாற்பது. இத்தனை பேர்த்துக்கு எத்தனை கோடி போயிட்டு இருக்குங்க. அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் ஒருக்கா வந்துட்டே இருக்குது. இப்போ எத்தனை பேர் காமராஜருக்கு அடுத்து எத்தனை பீரியடு வந்தாச்சு, எத்தனை பேர்த்துக்கு இந்த பென்ஷன் வந்து போயிட்டு இருக்குது. வெட்டியா கோடிக்கணக்கான பணம் வந்து வேஸ்ட் ஆயிட்டு இருக்குது. இதை புரிஞ்சு இது ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வரணும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா ஒரு முடிவு பண்ணி இது ஒரு கமிட்டி போட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா மக்கள் பணம் வந்து வீணடிக்காம பாதுகாக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அன்றாட வாழ்வாதாரம் வந்து நான் வாழ்றதுக்கே வந்து சிரமமான சூழ்நிலையா இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் எல்லா விலைவாசி உயர்வு வந்து ஏற்பட்டுருச்சு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா வெட்டிங்க. அது நான் எந்த அரசாங்கத்துக்கு குறை சொல்ல, இருக்கிற சூழ்நிலை சொல்றேன். ஏன்னா நூறு நாள் வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போய் மம்டி மக்கள் எடுத்துட்டு போறாங்க, ஜாலியாக மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிறாங்க, சாப்பாடு டைம் சாப்பிட்டு படுத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு ஏதோ ஒரு இயந்திரத்து மூலியமா ஒரு ஆள் விட்டா கூட சுத்தம் பண்ணி போயிடுவாங்க அந்த ரோடை. ஆனால் இதுக்கு வந்து தே தேவையில்லாத ச வந்து பணத்தை வீணடிக்கிறாங்க. நாற்றுற அளவுக்கு இப்போ ஆள் இல்லைங்க. நெல் நெல் வந்து யாருமே விற்கிறது இல்லை. நெல் விலையெல்லாம் வந்து ஏறி போச்சு, அரிசி விலை வந்து ஏறி போச்சு. என்ன காரணம்னா இதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. பூரா நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்க. ஏற்கனவே கம்பெனிக்கெல்லாம் கொஞ்சம் பேர் போய் சேர்ந்துட்டாங்க. இருந்த கொஞ்சம் பேர்த்த அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போய் அதில் காசு பார்த்து பழகிட்டாங்க. ஜாலியாக வேலையெல்லாம் யாரும் செய்யறதில்ல. நான் எல்லா பக்கம் சுற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக தான் சொல்கிறேங்க. இதை புரிஞ்சுட்டு வெட்டியா வேஸ்டா எந்தெந்த இதில் வந்து நீங்கள் பணத்தை செலவழிக்கிறீங்களோ அதையெல்லாம் வந்து நிறுத்தி மக்களுக்கு இன்னைக்கு வந்து எவ்வளவோ வந்து த செய்ய வேண்டியது இருக்குது. எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா எல்லாம் கடன் சுமைதான். இந்த கடன் அடைக்கலாமே வெட்டியா அத்தை எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாறி மாறி வந்துட்டே இருக்குது. அவங்களுக்கு சாகிற வரைக்கும் பென்ஷன் போகும்போது கோடிக்கணக்கான பண்டு வந்து இவங்களுக்கு ஒதுக்க வேண்டியதா இருக்குது. தேவையில்லாத செலவுகள் தான். இதை புரிஞ்சு மக்களுக்காக என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதே போல இன்றைய இளைஞர்களாகட்டும் பெரியோர்களாகட்டும் கட்சிக்கு பின்னாடி யாரும் ஓட வேணாங்க. உங்களுக்கு யார் பிடிக்குதோ நீங்க ஓட்டு போட்டு கம்முன்னு இருந்துக்காங்க. அதுக்கு போய் இதுக்கு போய் எங்க குடும்பத்தை நீங்க பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் எல்லாமே விலைவாசி உயர்வா போயிட்டு இருக்குது. யாருனாலும் வந்து நீ சாப்பாடுக்கே வந்து சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை வரப்போகுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்குது. பார்க்க போறீங்க பின்னாடி. அதை உணர்ந்து நீங்க உங்க வாழ்வாதாரம் என்னமோ அதை பாருங்க. பின்னாடி ஓட வேணாம். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க வாக்களிங்க, வேண்டாம்னு சொல்லல. அதே போல இதை மனசுல வச்சுட்டு மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்காங்கன்னு சொல்லி கேட்கிறேன். இதை ஷேர் பண்ணுங்க மற்றவங்களுக்கு. இந்த விஷயத்தை வந்து கமாண்ட்ல தெரிவிங்க. நல்ல விஷயமா எப்படிங்கிறது நீ உங்களுக்கே தெரியும். ஆழ்ந்து சிந்திச்சு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி உறவுகளே.